ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு செழிப்பான பாதையிலே, இடராத பாதையிலே நம்மை வழி நடத்த போகிறாராம். இவ்வளோ நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில நிறைய இடர்களை சந்திச்சிருப்போம். ஆனா இடரல் இல்லாத ஆசீர்வாதமான பாதையில நீங்களும் நானும் செல்லுகிற ஒரு நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். இந்த நாட்களை பார்க்கிறோம். தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே உங்களை என்னையும் ஆண்டவர் வழி நடத்த போகிறாராம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என்னென்ன காரியங்களுக்காக நீ அழுகையோட விண்ணப்பத்தோடும் தேவனுடைய சமூகத்துக்கு நேராய் கடந்து வந்திருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அந்த செழுமையான பாதை உன்னுடைய வாழ்க்கையில இடராதபடிக்கு நேர்த்தியாய் நடக்கிற பாதையாய் காணப்பட போகிறது. அந்த பாதை உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற பாதையாய் காணப்பட போகிறது. ஏன்னா நீங்க ஆண்டவருக்கு பிள்ளையா இருக்கிறீங்க, சேஷ்டபுத்திரனா இருக்கிறீங்க. அதனால ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை கனப்படுத்தும்படியாக செம்மையான இடராத பாதையில உங்களை நேர்த்தியாய் நடத்த போறாரு. பாருங்களேன், நல்ல நதி என்ற பாருங்க, அப்படிதான் வசனம் இருக்கு. ஏன்னா புல்லுள்ள இடங்களில் உன்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட இடத்துல உங்களை செழிப்பான இடத்துல, இடராத இடத்துல உங்களை நேர்த்தியாய் வழி நடத்தி உங்களை கனப்படுத்த போறாரு. எந்த காரியத்திற்காய் நீ அழுகையோடு விண்ணப்பத்தோடு தேவனுடைய சமூகத்துல கதறிக்கொண்டு இருக்கிறாயோ, இந்த நாளிலும் கூட அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுடைய சமூகத்துல காத்திருந்த உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இன்றிலிருந்து இடராத செழிப்பான பாதையில நான் உன்னை வழி நடத்த போறேன். நீ எதை குறித்து நீ கலங்க வேண்டாம், எதை குறித்து நீ திகைக்க வேண்டாம். நான் உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவராய் இருந்து, நான் உனக்கு தகப்பனாய் இருந்து நான் உன்னை வழி நடத்த போறேன்னு சொல்றாரு. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை இன்றிலிருந்து செழிப்பான இடராத பாதையில நீர் வழி நடத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் செழிப்பை காண போறாங்கப்பா.
எந்த ஆசீர்வாதமா இருந்தாலும் இனி இடறி போவதே இல்லை. நீங்க தான் அவருக்கு தகப்பனா இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, நாங்க உங்களுக்கு சேஷ்ட புத்திரனா இருப்போம்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிப்பட்ட அருமையான வார்த்தையை கொடுத்து இந்த நாளில் எங்களை தேற்றினபடியினால், இந்த நாட்களை எங்களுடைய வாழ்க்கையில நீர் செயல்படுத்த போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. திருமண நாளை ஆண்டவரே, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரே அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பெரிய பெரிய காரியங்களை இந்த நாளிலிருந்து அவர்கள் காணட்டும் ஆண்டவரே. உங்க நாமத்தை உயர்த்த, மகிமைப்படுத்த, சாட்சியாய் நிறுத்த நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.